என்னம்மா திடீர்னு மாலை போட்டு வச்சிருக்க, எந்த கோயிலுக்கு?
எல்லாம் உங்களுக்காண்டிதான். உங்கள் குடும்பம்.
எல்லாம் எங்களுக்காகண்டா. ஆ,
ஆமாம், உன் குடும்பம் தான் அக்கா அக்கா அங்கிட்டு ஒரு பக்கம் அங்கிட்டு ஒரு பக்கம் தெரிஞ்சிச்சு.
என் குடும்பம் தான் போயிடுச்சு. அப்புறம் நான் அக்கா அக்கா ம்
அதுக்கு தான் நினச்சி நம்ம புள்ள நம்ம மருமையன் பேத்தி எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு நினச்சி மாலை போட்டேன்.
மருமையை தான் ஓடி போயிட்டாரு. எண்ணூறு பொண்டாடியை குட்டி. அப்புறம் என்ன மருமையை இனிமே வருவா போறாரு.
ஏன் அதையெல்லாம் நினச்சதே அதெல்லாம் வந்து சேர்ந்துருவாங்க.
ம் சரி, எதுக்கா மாலை போட்டுருக்கீங்க, என்ன விஷயம்?
எல்லாம் எல்லாரும் நல்லா இருக்கத்தே, உன் குடும்பம் நல்லா இருக்கட்டும் உன்னை நினச்சிதான் எதையும் செய்கிறேன்.
என் குடும்பம் தான் அக்கா அக்கா போயிடுச்சு. அப்புறம் என்ன என் குடும்பம்?
ஏம்மா என்ன புள்ளைக்கு பச்சை பிள்ளைக்கு போட்டதை நீ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்க?
ம் இதுக்கு இதுக்கு நாயை பத்தி என்னமா இருக்கு?
நகையை பற்றி இது ஒன்றும் இல்லை.
ஆ,
நீ போட்டு இருக்கிறியா? லவக்குன்னு வந்து கேட்டால் கூட லவக்குன்னு கலட்டி கொடுத்துருவ.
நான் தான் கழட்டி குடிக்கிருக்கேன்.
அதுக்காண்டிதான். ஆ பிள்ளைய போட்டு அமுக்காத.
ம்
தங்கச்சிக்கு என்னமோ இது கொடுத்தீங்களா சாப்பிட?
நான் சாப்பிட்டாச்சு.
ஆ கிரேப்பட்டெலாம் கொடுத்தியா?
கொஞ்சம் நான் குடிச்சேன்.
இன்னும் உடம்பு வைக்க.
ஆமாம்.
ஆ பிள்ளைக்கு கொடுக்க சொன்னால் நீ வாங்கி ஊற்றிடுற டானிக்கைய.
ம்
செல்லா அம்மா ரெண்டு நாளாச்சு அங்கிட்டு போயிட்டேன், ஊருக்கு போயிட்டேன்.
ம்
ஏம்மா ஊருக்கு போயிட்டேன்.
என்னமோ வாங்கிட்டு வரல, உன்னை பார்த்தேன்னு சிரிக்குது உன் பேத்தி. என்னவா?
நான் வச்சிருக்கிறேன்ல அப்படி அன்பா.
ம்
என்னடா என்னம்மா சிரிக்கிறியாம்மா?
ம் யாரு நாக்க தொட்டுருக்க?
சரி சரி சரி.
ம்.